இமையினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஒரு அதிர்ச்சிகரமான தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறார். 17 வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் செல்போனில் ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து பார்ப்பது தவறு இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. 17 வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் செல்போனில் ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து பார்ப்பது குற்றமில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் அளித்திருக்கின்ற இந்த தீர்ப்பு என்பது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது பெற்றோர்கள் மத்தியில். சென்னை அம்பத்தூரை சேர்ந்த 28 வயது இளைஞர் ஒருவர் அவருடைய செல்போனில் ஆபாச படங்களை பார்த்ததாக அவர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறை அவரை போக்சோ சட்டத்தில் கைது செய்திருக்கிறது. இந்த வழக்கு திருவள்ளூர் கோர்ட்டில் விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி அந்த இளைஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்கிறார். அந்த மனு நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்பு விசாரணைக்கு வந்தது. அந்த இளைஞரை அழைத்து விசாரணை நடத்திய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த இளைஞரிடம் விசாரணையை முழுமையாக பெற்றுக்கொண்டார். அதன் பிறகு அவர் அளித்த தீர்ப்பு தான் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சிறுவர்கள் இருவர் பெண்களுடன் உல்லாசமாக இருக்கின்ற 2 வீடியோ படங்களை அவருடைய செல்போனில் பதிவிறக்கம் செய்து அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். இதற்காக அந்த இளைஞர் மீது போக்சோவில் வழக்கு போடப்பட்டுள்ளது. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் விசாரித்த போது அந்த இளைஞர் ஆபாச படங்களை பார்த்ததை ஒப்புக்கொண்டிருக்கிறார். நான் தொடர்ந்து ஆபாச படங்கள் பார்த்து அதற்கு அடிமையாகிவிட்டதாகவும் இப்பொழுது நான் அதிலிருந்து விடுபட விரும்புகிறேன், அதற்காக எனக்கு உளவியல் ரீதியான சிகிச்சை வேண்டும் என்றும் நீதியரசரிடம் அந்த இளைஞர் கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்ட நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள், பொதுவாக செல்போனில் ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து பார்ப்பது குற்றமல்ல, ஆனால் அதை தொடர்ந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்த்து அதற்கு அடிமையாகி உளவியல் ரீதியாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதுதான் உங்களை போன்ற அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு இது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கும் என்று திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த இளைஞருக்கு அறிவுரை கூறியிருக்கிறார். அதே போன்று நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள், பொதுவாக மொபைல் போனில் ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து பார்ப்பது குற்றமில்லை, இந்த இளைஞர் குழந்தைகளை ஆபாச படம் எடுப்பதற்கு பயன்படுத்தவில்லை, அதனால் போக்சோ சட்டப்பிரிவு 14/1 கீழ் அவர் மீது குற்றம் சாட்ட முடியாது என்று அந்த வழக்கை ரத்து செய்திருக்கிறார் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். அதே போன்று நீதியரசர் சில விஷயங்களை மேற்கோள் காட்டியிருக்கிறார். தகவல் தொழில்நுட்ப சட்டப்பிரிவு 67 படி ஆபாச படங்களை எடுத்து அதை வெளியிட்டாலோ அல்லது பரப்பினாலோ தான் குற்றமாகும். ஆனால் மனுதாரர் அதுபோல எந்த குற்றத்தையும் செய்யவில்லை. இணையதளத்திலிருந்து அந்த வீடியோவை பதிவிறக்கம் செய்து அவர் பார்த்திருக்கிறார். இணையதளத்திலிருந்து ஆபாச படத்தை பதிவிறக்கம் செய்து பார்த்ததால் அவர் மீது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே கேரள உயர்நீதிமன்றம் ஆபாச படங்கள், வீடியோக்கள் பார்ப்பது தவறில்லை என்று ஏற்கனவே தீர்ப்பு கூறியுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கை நான் ரத்து செய்கிறேன் என்று அந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். அதே போல் இந்த தீர்ப்பின் முடிவில் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சில விடயங்களை கூறியிருக்கிறார். இன்று இருக்கின்ற இளைஞர்களுக்கு மிகப்பெரிய சவால் காத்திருக்கிறது. ஆனால் அந்த சவாலில் பெற்றோர்கள் தான் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கிறார்கள். இதை ஆரம்ப காலத்திலிருந்தே பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த தீர்ப்பில் கூறியிருக்கிறார். இன்று இருக்கின்ற இந்த கணினி உலகத்தில் செல்போன் இல்லாத இளைஞர்கள் யாரும் இல்லை. அந்த அளவிற்கு செல்போன் அனைத்து கைகளிலும் தவழ்கிறது. செல்போனில் எந்த ஒரு தணிக்கையும் இல்லாமல் வீடியோவை அவர்களால் பதிவிறக்கம் செய்து பார்க்க முடிகிறது. இதற்கு முன்பு சிலர் புகைப்பிடிப்பதற்கும் மது அருந்துவதற்கும் தான் இளைஞர்கள் அடிமையானார்கள். இதற்குத்தான் பல சமூக ஆர்வலர்கள் முன்வந்து மதுவுக்கு எதிராகவும் புகைக்கு எதிராகவும் பல போராட்டங்களை நடத்தி அதற்கு சில தடைகளையும் சட்டத்தின் மூலமாக கொண்டு வந்தார்கள். ஆனால் இப்பொழுது மீண்டும் ஒரு சவாலாக இளைஞர்களுக்கு மாறி இருக்கிறது இந்த செல்போன். இந்த செல்போன் மூலமாக இன்று இருக்கின்ற இளைஞர்கள் ஆபாச படங்களை பார்ப்பதற்கு அடிமையாகிவிட்டார்கள். 12 வயதிலிருந்து 17 வயதிற்கு உட்பட்ட இளைஞர்கள் 100க்கு 70% பேர் இந்த ஆபாச படங்களை பார்ப்பதாக நீதியரசர் மேற்கோள் காட்டியிருக்கிறார். அதிலும் 10க்கு 7 பெண்கள், 10க்கு 9 ஆண்கள் என்ற விகிதத்தில் இந்த ஆபாச படங்களுக்கு இளைஞர்கள் ஆட்பட்டிருக்கிறார்கள் என்று திரு நீதியரசர் அவர்கள் அந்த தீர்ப்பிலே மேற்கோள் காட்டியிருக்கிறார். ஆனால் இதை மீட்க வேண்டிய கடமை இன்று இருக்கின்ற சமூக பொறுப்பாளர்களுக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட இளைஞர்களை மீட்பதற்கு மிகப்பெரிய சவால் காத்திருக்கிறது பெற்றோர்களுக்கும் இன்று இருக்கின்ற அரசுக்கும். இப்படிப்பட்ட சிறார்களை, இளைஞர்களை உளவியல் ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் தான் மீட்க முடியும். இதற்கு அரசாங்கமும் பெற்றோர்களும் முனைப்பு காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இல்லை என்றால் எதிர்வரும் தலைமுறைகளை சீரும் சிறப்புமாக நாம் வழிநடத்த முடியும் என்பது கேள்விக்குறிதான். இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.